Hi, welcome back to my channel. இன்னைக்கு ஆடி வெள்ளி. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோட வீட்டில் ரொம்ப சிம்பிளாக என்னோட பூஜை எப்படி இருக்குங்கிறத தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். வீட்டில் பூஜை அப்படின்னாலே நம்மளோட நிலைவாசல் வந்து மங்களகரமாக மகாலட்சுமி உள்ளே வர்றதுக்கு ஏற்ற மாதிரி அழகாக இருக்கணும். காலையில் எழுந்ததுமே வந்துட்டு வாசலெல்லாம் வெளியே பெருக்கி விட்டு கூட்டி விட்டதுக்கு அப்புறமா தெளித்து விட்டுட்டேன். வெறும் தண்ணி போட்டு தெளித்து விட்டேன். தண்ணி போட்டு தெளித்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் கலந்து அந்த முன்னாடி கோலம் போடுற இடத்துல மட்டும் அந்த மஞ்சளை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி அப்ளை பண்ணி விட்டுட்டேன். இப்படி பண்ணு இப்படி பண்ணுறது தான் வந்துட்டு நல்லதுன்னு சொல்லி யூடியூப்பில் சொன்னாங்க. எனக்கும் வந்து சரியாக தெரியாது, யூடியூப்பில் பார்த்து தான் இதை நான் பண்ணுறேன். எனக்கு கோலம்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக தெளிவாக போட வராது. பட் எங்கள் அம்மா வந்து பிடி கோலம், நெலி கோலம், சுக்கு கோலம், ஏதோ நிறைய கோலம் சொல்லுவாங்க. அத்தனை கோலமும் போடுவாங்க. எனக்கு வந்து அவ்வளோ தூரம் வராது. பட் எங்கள் அம்மாவோட கை வந்துட்டு என் தங்கச்சிக்கு அப்படியே இருக்குது. அவள் வந்து ரொம்ப அழகாக கோலம் போடுவாள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கோலத்தை போட்டுட்டு உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததுமே ஹால் வந்து கொஞ்சம் நாஸ்டியாக இருந்த மாதிரி இருந்தது. அதனால காலையில் எழுந்ததுமே வந்துட்டு வெளி வேலையை முடிச்சுட்டு உள்ளே வந்து ஹாலையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு நைன் ஓ கிளாக் போல் கிச்சன் ஒர்க் எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சாமிக்கு நம்ம பூஜை பண்ணும்போது நம்மளும் மங்களகரமாக பூ வச்சு பொட்டு குங்குமம் எல்லாம் வச்சு தான் பூஜை பண்ணணும். கல்யாணம் ஆயிருந்தால் தலையில் குங்குமம் வச்சு தான் பூஜை பண்ணணும். அதுதான் சிறப்பும் கூட. நம்ம மங்களகரமாக இருந்தால் தான் கும்பிட்ற சாமியும் வந்து அருள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா சொல்லுவாங்க. குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பொங்கல் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்துட்டு அடுப்புக்கு வந்து மாக்கோலம் போடணும் இல்லையா? இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் மாக்கோலம் போடுறது. ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் வந்து எனக்கு அந்த லைன் வரவே இல்லை. தேர்ட் டைம் வந்து எப்படியோ கேட்ச் பண்ணி அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டேன். இனி போக போக நானும் நல்லா போடுவேன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். எதுவுமே வந்துட்டு திரும்ப திரும்ப பண்ணுனாதான் வந்துட்டு கரெக்டாக வரும் அப்படிங்கிறது இந்த விஷயத்தில் வந்து எனக்கு தெரிஞ்சிருச்சு. மாக்கோலமெல்லாம் போட்டதுக்கப்புறம் பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து சக்கரை பொங்கல் படைச்சு தான் வந்துட்டு சாமிக்கு வந்து படைக்க போகிறேன். ஏன்னா முதல் வாரம் வந்துட்டு நான் எதுவுமே பண்ணலை, ரொம்ப சிம்பிளாக சாமி கும்பிட்டுட்டேன். இந்த வாரம் வந்து சக்கரை பொங்கல் பண்ணலான்னு சொல்லிட்டு சக்கரை பொங்கல் தான் பண்ண போகிறேன். சக்கரை பொங்கல் வந்து பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து சா அடுப்பை வந்து தொட்டு கும்பிட்டுட்டு சாமியை வேண்டிட்டு சக்கரை பொங்கல் வந்து குக்கரில் தான் பண்ணுறேன்.
குக்கர் விசில் வர்றதுக்குள்ளேயே வந்துட்டு பூஜை ரூமையெல்லாம் அலங்காரம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நேத்தே வந்துட்டு ரோஸ் வாங்கிட்டு வந்துட்டேன். போன வாரம் வந்து செவந்தி வாங்கிட்டு வந்திருந்தேன். இந்த வாரம் ரோஸ் அழகழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதனால வந்து ரோஸ் வாங்கியே வந்துட்டு பூஜை ரூமை வந்து அலங்காரம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன். பூஜை அறைக்கு வந்து நேத்தே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமமெல்லாம் வச்சு செட் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து பூ வச்சு தீபம் ஏற்றுனா போதும், அவ்வளோதான். மற்ற எந்த பெரிய வேலைகளும் கிடையாது. அதனால என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வெறும் பூ மட்டும் வச்சு பூஜை ரூமை வந்து அலங்காரம் பண்ணிட்டேன். உள்ளே வந்துட்டு எல்லா சாமிக்கும் பூ வச்சதுக்கப்புறம் வெளியே நிலகால் படி நிலகால் வாசலுக்கும் வந்துட்டு பூ வச்சுட்டு துளசி செடிக்கும் வந்துட்டு பூ வச்சுட்டேன். துளசி வந்துட்டு என்னோட துளசியை வந்துட்டு தம்பி வந்து உடச்சிட்டான். பரவாயில்ல, அது நல்லபடியாக நிமிந்து வந்து கட்டி விட்டேன். இப்போ அது வந்து அப்படியே கரெக்டாக ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கிச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கே. பூவெல்லாம் சாமிக்கு வச்சதுக்கப்புறம் விளக்குல வந்துட்டு திரியு எண்ணெய் ஊற்ற வந்து ஆரம்பிச்சுட்டேன். வெளியே வந்து ரெண்டு விளக்கு வைப்பேன். அந்த விளக்குக்கும் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி அதையும் செட் பண்ணி வச்சாச்சு. என்னடா ஏதோ மிஸ் ஆகுதுன்னு பார்த்தா வந்து மாக்கோலம் வந்து சாமி ரூமில் வந்து போடவே கிடையாது. அடுப்பில் மட்டும் போட்டு விட்டுட்டு சாமி ரூமுக்கு போட வேலையில் வந்து மறந்துட்டேன். ஸோ that என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா மறுபடியும் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கண்டிப்பாக மாக்கோலம் போட்டே ஆகணும்னு சொல்லிட்டு மாக்கோலம் போட்டதுக்கு அப்புறம் வந்துட்டு விளக்கை எடுத்து அதே இடத்துல வச்சுட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கிறதுக்குள்ளேயே பொங்கலும் வந்துட்டு விசில் வந்துடுச்சு. ஸோ கரும்பு சக்கரை வந்து தண்ணியில் கரைச்சி நல்லா கொதிக்க வச்சு அதையும் ஃபில்ட்ரு பண்ணி அரிசியில் வந்து ஊற்றிட்டு நெய்யில் வந்து முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து அதையும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ சூப்பரான பொங்கல் செம்ம டேஸ்ட்டாக வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து சொதப்பிடுமோ அப்படின்னு நினச்சேன். ஏன்னா பொங்கல் வந்து எப்படி வச்சாலும் அந்த இனிப்பு இருக்கிறதுனால டேஸ்ட்டை கொடுத்துரும். இருந்தாலும் அந்த கோயில் பொங்கல் பொங்கல் மாதிரி வந்துட்டு நமக்கு டேஸ்ட் வராது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணேன். கோயில் பொங்கல் அளவுக்கு இல்லைனாலும் பட் ஓகே, ஓரளவுக்கு நல்லா இருந்தது. நிலவாசலுக்கு ஒரு எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி ஒரு இதில் வந்துட்டு மஞ்சள், ஒரு இதில் வந்துட்டு குங்குமம் வச்சு வெளியே வைங்க. நெகட்டிவ் வைப் வந்து உள்ளே வராதுங்கிறது ஐதீகம். நான் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து யாராவது ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இதை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். பொங்கல் எல்லாம் ரெடி ஆயிருச்சு. ஸோ இனி என்ன, சாமி கும்பிட்ற வேண்டியதான். வெளியே வந்து விளக்கை எடுத்துட்டு வந்து தீபம் போட்டாச்சு. எப்போவுமே வெளியே வந்து தீபம் ஏற்றிட்டு தான் உள்ளே போய் ஏற்றணும். நம்ம வந்து மகாலட்சுமியை வந்துட்டு வெளியே இருந்து உள்ளே அழைச்சிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ that எப்போவுமே வெளியே விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் விளக்கு போடுங்க, அதுதான் நல்லது. நிலவாசலுக்கும் பூஜை அறைக்கும் விளக்கெல்லாம் போட்டு விட்டு அதுக்கப்புறம் பத்தி எல்லாம் வந்துட்டு தீப தூப ஆராதனை அதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அது எல்லாத்தையுமே மனசு நிறைவா மங்களகரமாக ரொம்ப திருப்திகரமாக இன்னைக்கு வந்து பண்ணியாச்சு.
கடவுள்கிட்ட ஆஸ் யூஷுவல் என் பையனுக்கு வந்து கை கால் சுகத்தை கொடுங்க, அவன் வந்து நூறு ஆண்டுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு தாங்க வேண்டுவேன். அதை தாண்டி நான் எதுவுமே வேண்ட மாட்டேன். அதுதான் வந்து எனக்கு எல்லாமே. ஏன்னா நம்ம குழந்தைங்க நல்லா இருந்தாலே நம்ம வந்து பாதி முக்கால்வாசி பிரிஸ்க் ஆயிடுவோம். மற்ற எந்த கஷ்டமும் நமக்கு தெரியாது. நம்ம குழந்தைங்க கை கால் சுகத்தோட நீண்ட ஆயுளுக்கு நல்லா இருக்கணும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாத்துக்குமே சேர்த்து நான் வேண்டிக்கிறேன். ஸோ எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக மங்களகரமாக மனசு நிறைவாக முடிச்சாச்சு. இப்படி தான் என்னோட ஆடி வெள்ளியோட வழிபாடு வந்து ரொம்ப எளிமையான முறையிலையும் ரொம்ப நல்ல முறையிலையும் சிறப்பாக முடிஞ்சிச்சு. இது வ இப்போ தான் வந்துட்டு நான் லாங் வீடியோஸ் ஒன் பை ஒன்னாக வீக்லி ஒன்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வந்து நான் என்ன டெவலப் பண்ணணும், ஏதாவது ட்ராபேக் இருந்தது அப்படின்னாலும் கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா உங்களோட ஃபீட்பேக் தான் வந்துட்டு எனக்கு வந்து நான் அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து எனக்கு புரிய வைக்கும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னோடய மொபைலில் எவ்வளோ கிளாரிட்டியாக எடுக்க முடியுமோ அவ்வளோ கிளாரிட்டியாக வீடியோ எடுத்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வாரம் இன்னொரு விலாகில் பார்க்கலாம். எல்லாருமே ரொம்ப கேர்ஃபுல்லாக, பத்திரமா, ரொம்ப சேஃபாக, ஹாப்பியாக இருங்க. அண்ட் என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறுபடியும் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.